ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி கன்னி பொங்கல். எங்கள் வீட்டில் சிம்பிளான சாப்பாடு. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நம்ம morekulambu வச்சு, அதாவது மசால் வடை போட்டு morekulambu வைக்க போகிறோம். இன்றைக்கி ரசம் வச்சு ஒரு சவுசவு பொரியல், இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி செய்கிறது என்னோடய மெத்தடு. அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மோர் குழம்புக்கு நான் காலையிலேயே கடலப்பருப்பும் கொஞ்சோண்டு துவரப்பருப்பும் கலந்து ஊற வச்சுருக்கேன். என்ன இந்த பாருங்க, ரெண்டும் கலந்து ஊற வச்சுருக்கேன். இதை வடையாக சுட்டு மோர் குழம்புல போட போகிறோம். மோர் குழம்புக்கு இப்போ இந்த தேங்காயோட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பும் துவரப்பருப்பும் கலந்து தானே ஊற வச்சுருக்கோம். அதனால் அதில் கொஞ்சம் இந்த கொஞ்சோண்டு போதும், ஒரு ஸ்பூன் தான். சில பேர் அரிசியும் போடுவாங்க. நான் வெறும் கடலப்பருப்பும் துவரப்பருப்பும் ஊற வச்சதை தான் சேர்த்துருக்கேன். அரிசி போட்டாலும் நல்லாயிருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடலப்பருப்பை அரைச்சிட்டு வருவோம். இப்போ ஊற வச்ச கடலப்பருப்பும் துவரப்பருப்பும் இது மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா உங்களுக்கு தெரியுதா எப்படின்னு? இந்த மாதிரி முக்கால் பங்கு ஓட்டினா போதும். நான் வடைக்கு வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுட்டேன். இப்போ வடை சுடுறதுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். இப்போ இந்த மாவில் நம்ம எல்லாத்தையும் சேர்ப்போம். வடைக்கு போடுறது அப்படியே தான். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டது, சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதில் பாதியை வந்து குழம்புல போட்டு மீதி வடையை வந்து நம்ம சைடிஷாக தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சோம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம். ஏன்னா நம்ம குழம்புல மிளகாத்தூள் போட போகிறதில்ல, அந்த வடையில தான். அது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ சால்ட் ஆட் பண்ணிடுவோம். இருப்பா, கொஞ்சமாக இந்த வடைக்கு தகுந்த உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடையை சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக உருட்டினா போதும். பாருங்க, சின்னதாக, ரொம்ப ப்ரெஸ்லாம் பண்ண வேணாம். ஏன்னா நமக்கு இதெல்லாம் குழம்புல போடுறது தான். இந்த பாருங்க, இந்த சைஸ் இருந்தால் போதும்.
நிறையா முழு பருப்பு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அந்த வடையை சாப்பிட்றதுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வடை சுட்டுக்கோங்க. அப்புறம் சாப்பிட போகும்போது மீதி மாவில் வடையாக சுட்டு தொட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்பயே போட்டு வச்சாலும் ஆறிடும். குழம்பு மீறியும் வடை இருக்கக்கூடாது. குழம்பு எந்த அளவோ அதுக்கு தகுந்த வடை தான் நம்ம போடணும். இப்படி வடை தான் இருக்கும், குழம்பு இருக்காது. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு 7 வடை போட்டிருக்கேன். இது போதும் நான் வைக்கிற குழம்புக்கு. மீதி மாவில் நான் அப்புறமே வடை சுடுறேன். இது உரமாக எடுத்து வச்சிரும். இப்போ நல்லா திருப்பி விட்ருவோம் ஒன்று ஒன்றா. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப முறுமுறுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம குழம்புல போட போகிறது தான் அது. அதனால் நம்ம குழம்புல போட்டோன்னா அது ஊறிடும். வெந்தால் போதும். நல்லா இந்த சைஸில் தான் இருக்கணும் வடை. அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்புல போடும்போது. மெதுவடையிலையும் இது மாதிரி செய்யலாம். வெண்டைக்காய் போட்டு வைப்பாங்க. அது மாதிரி நீர்க்காய் எந்த காயாக இருந்தாலும் போட்டு வைக்கலாம் மோர் குழம்புல, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி மசால் வடை போட்டு வைக்கிற மோர் குழம்பு தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அதனால தான் இதை செய்கிறது நான். மோர் குழம்புக்கு வந்து தயிர் வந்து கட்டியாக இருக்கணும், ரொம்ப புளிக்கக்கூடாது, புளிக்காமல் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த மோர் குழம்பு நல்லா கரெக்டான டேஸ்ட்டில் வரும் நம்மளுக்கு. ரொம்ப புளிச்சாலும் குழம்பு புளிக்கும், புளிக்கலைனாலும் பால் வாசனை அடிக்கும் அப்படியே அந்த குழம்பு. ஓகே, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்ப தாளிச்சிருவோம் இப்போ. ஓகே, பார்த்தீங்களா வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோர் குழம்ப தாளிச்சிருவோம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு வெடித்து அடங்கிருச்சு. கொஞ்சம் ஜீரகம், எல்லாம் ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போதும். போட்டுட்டு வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து போடுறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை. இதுதான் இது தாளிப்புக்கு.
கிண்டியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த இதை ஊற்றிடுவோம். தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை ஊற்றிடுவோம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா திக்காக இருந்தால் தான் morekulambu நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சமாக அதை அந்த பாத்திரத்தை மட்டும் அலசி ஊற்றினா போதும். இப்போ இதிலே மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் இந்த ஒரு கொதி, அந்த தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், போதும். இப்போ வந்து உப்பு உப்பு வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. வாசனையே நல்லா இருக்கு பாருங்க, கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக இது மாதிரி கொதி வந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காக இருக்குது பாருங்க அந்த பருப்பு போட்டதுனால. இப்போ கரெக்டாக கொதி வந்துருச்சு, நல்லா இதாக திக்காயிருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் ஓட்டி வச்சுருக்க நல்லா கட்டி தயிர், அதை நல்லா ஊற்றிடணும். திக்காக இருக்கணும். நீங்கள் ஓட்டுறது வந்து நல்லா திக்காக இருக்கணும். தயிர் ஊற்றி ஒரு 2-3 பபுள்ஸ் தான் வரணும். ஆஃப் பண்ணிடணும் நம்ம. ஒரு நிமிஷம் இருப்போம். நல்லா கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பபுள்ஸ் வர நேரத்தில் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடையை போட்டுற வேண்டியதுதான். இங்க பாருங்க, இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பித்தோடனே நான் ஏன்னா கொதிச்சிடக்கூடாது, தயிர் போட்டு கொதி வரவே கூடாது, திரிஞ்சிரும். பபுள்ஸ் வந்துருச்சா? இப்போ நம்ம வடையை சேர்த்துட வேண்டியதான். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்ப்போம். இந்த ஒரு வடையை மட்டும் வச்சிருவோம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம morekulambu ரெடி. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். அடுத்து நம்ம ரசம் வச்சுருவோம். இப்போ ரசத்தை தாளிச்சிருவோம். ரசம் ரெசிபி உங்களுக்கு தனியாக ஒரு நாள் போடுறேன். 2-3 வகையான ரசம் வைக்கலாம். கொத்தமல்லி ரசம், தக்காளி ரசம், பருப்பு ரசம், இதெல்லாம் தனித்தனியாக செய்வேன். அது ஒரு நாள் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ ரசத்தை தாளிச்சாச்சு. அடுத்து பொரியல் பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு, போதும், ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுக்கோ. இதுக்கெல்லாம் ஒரு எண்ணெய் ரொம்ப தேவையில்லை இந்த பொரியலுக்கெல்லாம். morekulambu செய்யும் போது இந்த மாதிரி தனியாக ஒரு நீர்க்காய் பொரியல், அதாவது சவுசவு பொரியல் இருக்குல்ல, இது இல்லாட்டி ஏதாவது எந்த நீர்க்காயாக இருந்தாலும் ஒரு பொரியலை பண்ணி சைடை தொட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த பொரியல் வந்து ரொம்ப ஈஸி தான், வெங்காயம்லாம் தேவையில்லை. கடுகு போட்டாச்சு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம சவுசவு சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா இது ஏற்கனவே தண்ணி விடும். கொஞ்சமாக அது வேகிறதுக்காக லைட்டாக ஊற்றினா போதும். இப்போ இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இந்த பொரியல்லாம் பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது, இருந்தாலும் அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என் பசங்களும் சாப்பிட மாட்டாங்க, இதை நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் அந்த பொரியல். இப்போ சவுசவு வெந்துகிட்டு இருக்கு, அதுக்கட்டி நம்ம வடையை சுட்டு எடுத்துடலாம். அந்த மீதி வச்ச வடை மாவில் முட்டைக்கோசு, கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து முட்டைக்கோசை கொடுத்தாதான், நான் அதனால் எப்போ வடை சுட்டாலும் முட்டைக்கோசை போட்டு சுற்றுவேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடையை போட்டுடலாம். இதை நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க, நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பிட உள்ற ரொம்ப மாவு தெரியாமல் நல்லாயிருக்கும். நல்லா மெலிசாக தட்டி போட்டால் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கா, அது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை சுட்டுக்கோங்க. நான் எண்ணெய் காஞ்சி போட்டதுனால ஒன்று மட்டும் எப்படி செவந்துருச்சு பாருங்கள் டக்குன்னு. இது வேகட்டும். நம்ம இந்த சவுசவு பொரியல் என்னாச்சுன்னு பார்ப்போம். இதில் தேங்காய் பூ சேர்த்துற வேண்டியதான். இப்போ இந்த தேங்காய் பூ சேர்த்துடலாம். அவ்வளோதான் பொரியலும். தேங்காய் பூ மட்டும் இந்த பொரியலில் நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் சேர்க்கல இல்லையா, தேங்காய் பூவோட வாசனை நல்லாயிருக்கும் அந்த பொரியலுக்கு. பாருங்க, நல்லா பூக்க வெந்து நல்லா இருக்குது. அவ்வளோதான் பொரியலும் ரெடி.
இப்போ வடையை எடுத்துடலாம். இதுமாரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். இப்போ சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குது டேஸ்ட்டுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். வடை, இந்த வடையை பார்த்தீங்களா? முட்டைகோசும் கேரட்டும் ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு பிளெண்ட் பண்ணினேன், அதனால் சுத்தமாக தெரியாது, பசங்க கண்டே பிடிக்க மாட்டாங்க. மோர் குழம்பு எப்படி ஊறி நல்லா இருக்கு பாருங்க வடை. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நான் வச்சது நல்லா இருக்குன்னு எனக்கே ஒரு நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். இப்போது வடை ஒரு வாய், இந்த மோர் குழம்புல இருக்க வடை ஒரு வாய். உண்மையுமே சூப்பராக இருக்குது.
ஹா மம்மி, எனக்கு ஒன்று வை.
அதுவும் பொரியலும் நல்லாயிருக்கு. என்னப்பா உனக்கு வேணுமா? நான் சாப்பிட்டாலே பாப்பா எப்போவுமே வந்துடுவாள். போ.
நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதேமாரி மோர் குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையுமே நல்லாயிருக்கு, நான் வச்சதுனால சொல்லலை, உண்மையுமே நல்லாயிருக்கு. இதே காம்பினேஷனில் செஞ்சு சாப்பிடுங்க. மசால் வடை போட்டு மோர் குழம்பு, அது ஒரு வடை, இந்த சவுசவு பொரியல், மூணு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன். சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.